வாழ்க்கையின் அனுமதிக்க பண பலத்தை தேடுகிற மனிதன் பின்னர் வாழ்க்கையை சவிக்க மன தலத்தை தேடுகிறான் என்ற தருத்திருத்தனங்கள் இன்று குடும்பத்தை வழிநடத்தும் ஒவ்வொரு ஆன்மகளும் பணத்தை மட்டுமே மையமாக வைத்து தங்கள் வாழ்க்கைச் சூழலை இயக்குவதாலோ பொறுமை என்னும் பேராயிடம் தன்னிடம் இருப்பதையே மறந்து விடுகிறான் இன்றைய சூழலில் அநேக குடும்பங்கள் பொறுமையின் ஆயுதத்தை எடுக்காமல் பொறுமையை இழைக்கிறார்கள் ஆனால் நமது தந்தையால் சோசிப்பதோ கடவுளை குறித்த நினைவுகள் உள்ளத்தில் இருந்ததால் உலகத்தை உதை எங்கள் தேடும் இதை எங்கள் தானிலே இறையரு மனக்கலில் You mm -hmm.

सीरीज़ को बता रहे हैं मैं तुम पर याद हूँ फिलेगल पेर फिलेगल या तुम हरियाल पेर तुम पर याद हूँ तो यहाँ से निकल जाएंगे कुल मत समझा के डांग खोल याद है कि अकेले वो टीम चीज़ पूरी थी चोर ने इन तरह के तेज़ डांगों का लिए कोई थोड़ा Thank you.